அன்பான யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்களை பற்றிய ஒரு சிறிய ஆய்வு. இந்த எண்கள் நம்ம கையில் இருக்கும்போது எப்படியெல்லாம் வேலை செய்கிறது என்பதை நம்ம வந்து முதல் கவனமாக பார்க்கணும். ஏதோ நம்பரை நம்மளும் பயன்படுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஒரு எண்கள் நமக்கு எப்படி வேலை செய்கிறது, நம்ம என்னதான் முட்டுனாலும் மோதினாலும் இந்த எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்குள்ளேயே ஒரு சில விஷயங்களை மாற்றங்களாக ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. எப்படி சார் அப்படின்னு பார்க்கணும். அதாவது நம்ம வைத்திருக்கக்கூடிய எண்கள்ல சில எண்களை நம்ம கையில வைத்திருக்கும் போது அந்த எண்கள் மூலமாக நமக்கு பலன்கள் இருக்காது, அடுத்தவர்களுக்கு தான் பலன் அதிகமாக போய்கொண்டே இருக்கும். நம்மளை வச்சு அவங்க ஆக்டிவேட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. இது நம்ம வந்து கிரக ரீதியாகவும் நம்ம எடுக்கலாம், எண்கள் ரீதியாகவும் நம்ம எடுக்கலாம். இன்னைக்கு நம்ம எண்கள் மூலமாகத்தான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயங்களை ஆக்டிவேட் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப இன்னைக்கு பார்க்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 05 அஞ்சாம் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் நம்பர்ல பிறந்திருக்கக்கூடியவர் யாராக இருந்தாலும் அவர்களை வைத்து ஒரு மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் அழகாக நடத்தலாம். அதாவது 5ஆம் தேதி பிறந்தவர்களாக இருக்கட்டும் அல்லது 5வது மாதத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் நம்ம அவர்கள் ஒரு மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்திற்குள்ள அழகா நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்ப அந்த 5ஆம் தேதி 5ஆம் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஒரு மேனேஜ்மெண்ட் மட்டும்தான். அப்ப அவர்கள் முதல்ல அதாவது சொந்த தொழில் நம்ம வந்து செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தாராளமாக செய்யலாம். அதை எப்படி செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கணும். இப்போ 5ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ஒரு மேனேஜ்மெண்ட் நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப 5ஆம் தேதி பிறந்தவர்கள் அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற நபர் பேர்ல அவர் தொழிலை ஆரம்பித்து அவர் ஒரு மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு இடத்துக்குள்ள போய் உட்கார்ந்து அதை ஆக்டிவேட் பண்ணும்போது நம்ம குடும்பத்துக்கே நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு வருவாய், அதாவது பெரிய ஒரு ரீச் ஆகக்கூடிய ஒரு சூழலை அங்கே வந்து உருவாக்கும். இப்போ இந்த 5ஆம் நம்பர் மட்டும்தானா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இன்னொரு நம்பரும் இருக்கிறது. அப்போ இந்த 5ஆம் நம்பர்ல பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இல்லை சார் 5ஆம் நம்பர்ல பிறந்தவங்க இல்லை சார், என்ன சார் பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் நீங்க வேலை செய்யக்கூடிய அந்த, அதாவது நீங்கள் ஒரு தொழில் வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த தொழிலில் வேலை செய்கிறவங்களை வந்து நீங்கள் வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கணும். அது எப்படி சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதை வந்து நம்ம வந்து அழகாக நம்ம வந்து எடுத்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நம்பர்ல நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணணும்.
அப்ப நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த எண்கள்ல அங்க வந்து 5ஆம் நம்பர் வர்ற மாதிரி, அதாவது தொழில் ஸ்தானத்துல 5 அப்படின்ற எண் வருவது போல் அவர்களுக்கு எடுத்து அவர்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னாக்கும் அந்த போன் நம்பர் மூலமாக நமக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது தொழில் வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அதை நம்ம தான் மாற்றி பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? இப்படி நம்ம அடுத்தவங்க, அதாவது அடுத்தவர்களை வைத்து நம்ம வந்து வேலை வாங்கக்கூடிய ஒரு சூழல் ஒரு இதில் இருக்கும்போது இது மாதிரியான விஷயங்களுக்குள்ள நம்ம போய் அதை ஆக்டிவேட் பண்ணி பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஒரு நல்ல மாற்றங்களும் நல்ல வளர்ச்சியும் கொடுக்கும். சரிங்களா? அடுத்ததாக இன்னொரு நம்பர் இதே போன்று இருக்கிறது. அதாவது 70 அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே அடுத்தவர்களுக்கு தான் புரோஜனம். அப்ப இந்த 70 அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே 70 நம்பர் டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம என்னதான் முட்டினாலும் மோதினாலும் 70 அப்படின்ற ஆரம்பிக்கிறவங்க ஃபர்ஸ்ட் நம்பர் லெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70 அப்படின்ற ஆரம்பிக்கிறக்கூடிய அந்த ஃபோன் நம்பர்லாம் வைத்திருக்காங்க அப்படின்னாக்கும் அடுத்தவர்களுக்கு அதிகமாக உதவுவார்கள். அடுத்தவர்களுக்கு புரோஜனமாக ஒவ்வொரு விஷயங்களும் அங்கே நடந்துகிட்டு இருக்கும். அப்ப 70 அப்படின்ற நம்பரை நம்ம எங்க பார்த்தாலும், ஒரு வண்டியே நம்ம வச்சிருக்கோம் அப்படிங்களேன், ஒரு 70 70 அப்படின்ற நம்பர் நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அங்க வந்து அதிகமான புரோஜனம் இருக்காது. அடுத்தவர்களுக்காக அதிகமாக பயன் உள்ளதாகவே அங்கே இருக்கும். அப்ப அந்த 70 அப்படின்ற நம்பரையும் நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து பயன்படுத்த வேண்டும். நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த 70 அப்படின்ற நம்பரும் நமக்கு சிறப்பு இருக்காது, அடுத்தவர்களுக்கு தான் அங்க பயன் உள்ளதாக மாறிவிடும். அப்ப இந்த 5 அப்படின்ற நம்பரையும் இந்த 70 அப்படின்ற நம்பரையும் நம்ம எந்தெந்த இடத்துல வரக்கூடாது அப்படின்ற விஷயத்தையும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த 5ஆம் நம்பரை நம்ம வைத்துக்கொண்டு நம்ம ஒரு தொழில் செய்தோமானால் நமக்கு அங்க வந்து பிரயோஜனம் இருக்காது. ஒரு வண்டி எண்ணாக இருக்கட்டும், ஒரு போன் நம்பர்ல தொழில் ஸ்தலமாக இருக்கட்டும், அடுத்ததாக நீங்க எதை எடுத்தீங்கனாலும் இந்த 5 அப்படின்ற நம்பரும் வரக்கூடாது. அப்ப ஒரு தொழில் ஸ்தானம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுலையுமே எனக்கு வரல சார் நீங்க சொல்ற மாதிரி, ஆனா டோட்டல் அப்படின்னு பாத்தீங்கன்னா எனக்கு 70 அப்படின்ற நம்பர் ஃபோன் நம்பர்ல வருகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஃபோன் நம்பர் வந்த பிறகு அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்காது, அடுத்தவர்களுக்கு புரோஜனமாகத்தான் நாங்கள் வந்து போய்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு விஷயத்தை எடுத்து செய்யலாம் அப்படின்னு செய்வீங்க, ஆனா அது நமக்கு அங்கு பலன் இருக்காது, நமக்கு அங்க வந்து பலன் புரோஜனம் இருக்காது. அடுத்தவர்களுக்கு புரோஜனமாகத்தான் ஒவ்வொரு விஷயமும் அங்க வந்து போய்கிட்டே இருக்கும். அப்ப இந்த மாதிரி எண்களை நம்ம கையில வச்சிருந்தோம் அப்படின்னாக்கும் நம்மளுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்களே யோசனை பண்ணுங்க.
இந்த மாதிரி எண்கள் நமக்குள்ள இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நமக்கு சிறப்பு இருக்காது, அடுத்த கட்ட வளர்ச்சியை தடைப்படுத்தி கொண்டே இருக்கும். அப்ப இந்த எண்கள் அப்படின்ற ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு வந்து அங்க வேலை செய்து கொண்டுதான் இருக்கு. அது நமக்கு தெரியாமலே சில விஷயங்கள் நடக்குது. அப்ப நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த நம்பர்ல எந்த நம்பர்கள் எப்படி இருக்கிறது என்பதை நம்ம முதல் ஆய்வு செய்ய வேண்டும். அதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து ஒவ்வொரு நம்பர்களையும் நம்ம வந்து நமக்கு எந்த மாதிரி நம்பர்கள் வேலை செய்கிறது என்பதை நம்ம வந்து தெளிவா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அதன் பிறகு நீங்க வந்து எடுத்து பயன்படுத்தக்கூடிய எண்கள் நல்ல நம்பராக எடுத்து பயன்படுத்துங்க. அப்படி பயன்படுத்தும் போதுதான் நமக்கு அந்த நம்பர்ல இருக்கக்கூடிய நற்பலன்கள் நமக்கு வந்து சேரும். அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கை தரம் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நம்ம போகலாம். இப்போ ஒரு எண்களை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே உடனே அதுக்குள்ள அப்படியே உள்ள போய் அப்படியே அப்படியே போயிடக்கூடாது. அதுக்கு நேர காலகட்டங்கள்லாம் இருக்குது. அந்த நேர காலகட்டங்களில் நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ப்ரொசீஜர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த ப்ரொசீஜர் படி நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி ஆக்டிவேட் பண்ணணும், எப்படி செய்யணும், எப்படி அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளே போய் அதை சரியாக நம்ம பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக நம்ம ஒவ்வொரு வீடியோவும் போட்டிருக்கோம். இந்த வீடியோக்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தாங்க ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.